ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் துணி வியாபாரி இருந்தார். அவர் தனது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வந்தார். அவர்கள் மிகவும் செல்வந்தர்கள். அவர்களிடம் ஒரு அழகான கோழி இருந்தது. அது தினமும் ஒரு முட்டையிடும். அது சாதாரண முட்டை அல்ல, மாறாக ஒரு தங்க முட்டை. ஆனால் அந்த மனிதன் தினமும் கிடைப்பதில் திருப்தி அடையவில்லை. அவர் ஒரு பணக்காரர் போன்ற ஒரு நபர். அந்த மனிதன் தன் கோழியிலிருந்து எல்லா தங்க முட்டைகளையும் ஒரே நேரத்தில் பெற விரும்பினான். எனவே ஒரு நாள் அவன் நன்றாக யோசித்து கடைசியாக ஒரு திட்டத்தை தீட்டினான். அவன் கோழியைக் கொன்று எல்லா முட்டைகளையும் ஒன்றாக சேர்க்க முடிவு செய்தான். எனவே மறுநாள் கோழி ஒரு தங்க முட்டையை இட்டபோது அந்த மனிதன் அதை பிடித்து ஒரு கூர்மையான கத்தியை எடுத்து அதன் கழுத்தை வெட்டி அதன் உடலை வெட்டினான். சுற்றிலும் இரத்தம் மட்டுமே இருந்தது. முட்டையின் எந்த தடயமும் இல்லை. இப்போது ஒரு முட்டை கூட கிடைக்காததால் அவன் மிகவும் வருத்தப்பட்டான். ஒரு நாளைக்கு ஒரு முட்டையுடன் அவன் வாழ்க்கை சுமூகமாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அவனே தன் வாழ்க்கையை துயரமாக்கிக் கொண்டான். அவனுடைய பேராசையின் விளைவு என்னவென்றால், அவன் நாளுக்கு நாள் ஏழையாகி இறுதியில் ஒரு ஏழையாக மாறினான். அவன் எவ்வளவு முட்டாள் என்பதை உணர்ந்தான். கதையின் கருத்து: அதிகமாக ஆசைப்படுபவர் அனைத்தையும் இழக்கிறார். ஒருவர் தனக்குக் கிடைப்பதில் திருப்தி அடைய வேண்டும்.